அண்மையில் விசிக சார்பில் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்ற மதுவொழிப்பு மகளிர் மாநாடு தேசிய அளவில் கவனம் பெற்றது. இதில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் பங்கேற்றன. இந்த மாநாட்டிற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் பாராட்டுகளும் தெரிவித்தன. இந்த நிலையில் விசிகவின் மதுவொழிப்பு மகளிர் மாநாட்டை விமர்சிக்கும் விதமாக பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக விசிகவை சேர்ந்த திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் ssbalaji video ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் விசிகவின் வளர்ச்சியை பாமகவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் அதனால்தான் விசிகவை பாமக விமர்சித்து வருவதாகவும் கூறியுள்ளார்.
மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை பெற்றே தீர்வோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கூறுகிறார். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பே கூடாது என்று சொல்ற பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு இதை எப்படி பெற்றுத்தரப்போகிறார் என்பதை அவர் சொல்ல வேண்டும். மதுவிலக்கு மாநாடு நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாராய ஆலைகள் நடத்துவதாக சொல்லப்படுகிறவர்கள் திமுகவில் இருக்கிறார்கள், அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்களே என்று கேட்டிருக்கிறார். ஆனால் அதே திமுகவோடு அவர் சொல்லக்கூடிய ஆலைகள் தொடங்கப்பட்ட ஆண்டுக்கு பிறகு கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்திருக்கிறாரே. அதோடு மட்டும் இல்லாம அதிமுகவை சார்ந்தவர்களும் சாராய ஆலைகள் வைத்திருக்கிறார்கள் எனும்போது அதிமுகவோடு 2019லயும் 2021லயும் கூட்டணி வச்சிருந்தாரு. இது என்ன நிலைப்பாடு? இதையும் அவர் தான் சொல்லணும். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்பிற்காக எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது முழுக்க முழுக்க சமூக நலன் சார்ந்தது. நீங்க அதை கொச்சைப்படுத்துவதை விட்டுவிட்டு நீங்க உண்மையிலேயே சொல்வது போல மது ஒழிப்பில் முழுமையான ஈடுபாடு இருக்கிறது என்று சொன்னால், இந்த பேட்டியிலேயே கூட சொல்றீங்க மது ஒழிப்பு யார் செய்தாலும் அதை வரவேற்போன்னு, அதை உதட்டளவில் இல்லாம மனதளவில் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நீங்க மது ஒழிப்புல உறுதியா இருக்கீங்க என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியும்.